எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tharnika Lakshandan channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களால் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சு பயன்பெற முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஏகாதசி. இன்றைக்கி புதன்கிழமையில் வந்தது ரொம்பவும் சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா விஷ்ணு பகவானுக்கு புதன்கிழமை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் இன்றைக்கி ஏகாதசி வந்து 11வது திதி. இன்றைக்கி 11ஆம் தேதி எல்லாமே சேர்ந்து ஒரு முக்கிய அம்சமாக பொருந்தி வந்திருக்கு. இந்த நாளை வந்து நாம் நம்ம பெருமாளை வந்து கண்டிப்பாக வழிபடணும். எப்படியாவது இன்றைக்கி நம்ம பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபட்டு வீட்டுக்கு வந்து வீட்லேயும் வழிபடுங்க. ஒரு சிலருக்கு வந்து ஏகாதசியில் விரதம் இருக்கிற பழக்கம் இருக்கும். அவங்க வந்து காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு ஏகாதசி திதி நேரம் எல்லாம் பார்த்து அன்றைக்கி ஏற்ற மாதிரி அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கேட்டிங்கன்னா விரதம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் துளசி தண்ணியை மட்டுமே குடித்து ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. பால், பழம், டிஃபன் சாப்பிட்றது இதெல்லாம் வந்து இருந்தால் அந்த அளவுக்கு ஏகாதசி விரதம் வந்து நிறைவடையாது. என்னோடய விரத முறை பார்த்திங்கன்னா வெறுமே துளசி தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நல்ல பலனையும் சீக்கிரமாக நம்மளுக்கு கொடுக்கும். இன்றைக்கி ஏகாதசி நேரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிகாலை 1:13லேருந்து இன்றைக்கி நைட்டு 10:54 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ஃபுல் நாளும் வந்துமே பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி தாங்க. நம்ம ஏகாதசி வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம வந்து வழிபடலாம். பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நம்ம பெருமாளையும் தரிசனம் பண்ணலாம். நம்ம பெருமாள் கோவிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா துளசி மாலையும் தாமரை பூக்களையும் வாங்கிட்டு போகணும். நம்ம கைகளாலேயே துளசி மாலையை கட்டி பெருமாள் கோவிலுக்கு தாமரை பூக்களை கொண்டு போகணும். இதை சாமிக்கிட்ட வைக்க சொல்லிவிட்டு நம்ம கோவில் சாமியெல்லாம் வேண்டிட்டு வலம் வந்து அப்புறமா நம்ம வீட்டுக்கு வரும்போது இந்த துளசி கொஞ்சமும் ஒரே ஒரு தாமரை பூவையும் வாங்கிட்டு வந்துருங்க. திரும்பவும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இதை வந்து இந்த துளசியையும் இந்த தாமரை பூக்களையும் நம்மளோட வீட்டில் நகை பணம் வைக்கிற பீரோவில் வைங்க. நம்மளுக்கு வந்து பணமும் நகையும் சேர்ந்து கொண்டே இருக்கும். வீண் விரயம் வீண் செலவு உண்டாகாது.
பொதுவாகவே பெருமாள் கோயில் போனோம்னா துளசி இலையை வந்து நம்மளுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. இதை வந்து ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து தலையில் வச்சுப்பாங்க, காதில் வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா தலையில் வைக்கிறது தப்பு. நம்ம சாப்பிட்லாம். மீதியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணம் வைக்கிற பர்ஸில் வைக்கணும். எப்போவுமே நம்ம துளசியை வந்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க, இல்லைன்னா பர்ஸில் வைங்க. அது காஞ்சா கூட தூக்கி போடாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு வந்து நம்ம பர்ஸில் வந்து பணம் வந்து அதிகமாக பெருக்கி கொண்டே இருக்கும். நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி நம்ம வழக்கமாக வந்து இதை செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் கோவில் போனீங்கன்னா துளசி கொடுப்பாங்க. இதை வந்து பத்திரமா எடுத்துகிட்டு வந்து நம்ம பர்ஸ்லேயோ இல்லை பீரோலேயோ வைங்க. நம்மளுக்கு வந்து பணமும் நகையும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. புதன்கிழமையில் ஒரு பரிகாரம் செஞ்சால் ரொம்ப நல்லது. அதுலேயும் இன்றைக்கி ஏகாதசி. ஏகாதசி துளசியை வச்சு ஒரு பரிகாரம், புதன்கிழமைன்றதுனால வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரம். இதை வந்து சேர்த்து வச்சு தான் நம்ம ஒரு பரிகாரம் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த பரிகாரம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீர, செல்வம் செழிக்க இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செஞ்சு பயன்பெறுங்க. சரி வாங்க, இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 5 துளசி இலையும் 5 வெந்தயத்தையும் இடது கையில் வச்சுக்கோங்க. இதை வந்து இடது கை உள்ளங்கையில் வச்சு வலது கையை மூடி எனக்கு வந்து கடன் தீரணும், செல்வ செழிப்பு உண்டாகணும்னு சொல்லிட்டு நம்ம பெருமாளை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெருமாளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த கையில் இருக்க துளசியையும் வெந்தயத்தையும் பூஜை அறையிலே வச்சுருங்க. இது 3 நாள் கழித்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அவ்வளோதாங்க இந்த பரிகாரம். நம்ம வந்து வெந்தயத்தையும் துளசியும் வச்சு செய்கிறதுனால இந்த பலன் இந்த பரிகாரம் வந்து சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து நிறைவேறும். நான் இது போன்ற ஒரு சில நல்ல தகவல்களை உங்களுக்கு நிறைய வந்து வீடியோவாக சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
என்னோட சேனலுக்கு
ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. என்னோடய சேனலை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.